எங்களுடைய பிரதேசத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொ தடுப்பதற்கான நடவடிக்கையை அனுமதி இல்லாமல் நான்கு போனிலே வைத்து வீடியோ எடுத்து கொண்டிருந்தார்கள். நான் தனக்கு அடிக்க வந்ததாகவும் அதை போலீசாரிடம் முறையிட்டிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி வலிகாமம் வடக்கிலே எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களையும் செய்ய முடியாது திண்டாடுகின்ற நேரத்தில் சபையின் இரட்டை முகங்களை தமிழ் மக்களை காட்டிக்கொண்டு தல்போட் உறுப்பினர்களை கொண்டு வந்த இந்த தேசிய மக்கள் சக்தி என் மீது சேறு பூசுவதன் மூலமும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி திட்டங்களை தடுக்க முடியாது, அவர்களை தூண்டுதல் செய்து கொண்டிருப்பார்கள். வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட மல்லாகம் தெற்கில் உள்ள வீரபத்திரர் கோவில் வீதியானது இப்பொழுது இந்த புயலால் பாதிக்கப்பட்ட வீதிகள் புனரமைப்பு திட்டத்துக்குள்ளே உள்வாங்கப்பட்டு அந்த வீதிகள் ஏற்கனவே மழை நேர நேரங்களால் மழை காலத்தால் மழை வெள்ளங்கள் நின்றதனால் எதிர்கால சேதமடைந்த நிலைமை காணப்படுகின்ற வீதிகளை புனரமைப்பதற்கான செயற்பாடு நடைபெற்றிருந்த நேரத்தில் இந்த திட்டங்கள் எங்களுடைய சபையில் உள்வாங்கப்பட்டு பிரதேச சபையில் உள்வாங்கப்பட்டு எங்களுடைய தீர்மானத்துக்கு அமைய அந்த வீதிகள் புனரமைக்கான செயற்பாடுகள் முன்னெடுத்த போது குறித்த ஒரு சிலரை அழைத்து அவர்களை வைத்து இந்த வீதிகளை குழப்பி அடிக்கின்ற நடவடிக்கைகளை எங்களுடைய பிரதேசத்தின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொ தடுப்பதற்கான நடவடிக்கையை குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய வீதாசார வேட்பாளர் இருக்கின்ற பெண் வேட்பாளர் அவர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். மறைமுகமாக முதல் நாள் நேற்றைய சம்பவம் நடைபெறுவதற்கு முதல் நாள் மாலை நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அழைப்பிதழ் கிடைக்கப்பெற்று அழைப்பு போன் அழைப்பு வந்தது எனக்கு. இப்படி ஒரு வீதி போடுவதற்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்கிறது சம்பந்தமாக. ஒரு வீதி போடுவதற்கு எதிரான ஒரு போராட்டம் தயார்படுத்த முன்னர் அந்த வீதியிலே உள்ள முறைப்பாடுகள் சம்பந்தமாக பிரதேச சபையின் வீதி பிரதேச சபைக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு ஒரு நடவடிக்கை நடக்கவில்லை. ஆகவே நான் அந்த தொலைபேசி அழைப்புதலுக்கும் சொல்லியிருந்தேன், எனக்கு இவ்வாறான ஒரு முறைப்பாடு கிடைக்கப்படவில்லை, இவ்வாறு போராட்டம் நடக்கிறது அங்கே தெரியாது. அதை கூட அவர்கள் யூடியூப் ஊடாக அதை வலைத்தளங்களிலே போட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் அந்த வீதி புனரமைப்பாக ரீசார்ஜிங் செய்வதற்கான வேலை நடைபெற்ற போது அந்த வீதி அந்த வேலைக்காரரை தடுத்து இருந்தார். அப்பொழுது நான் அந்த இடத்துக்கு நானும் செயலாளர், அந்த வட்டாரத்தினுடைய DO, ஏனைய வட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர், தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சகிதம் அங்கே சென்ற போது நாங்கள் கதைத்து கொண்டிருக்கும் போது நான்கு அனுமதி இல்லாமல் நான்கு ஃபோனிலே வைத்து வீடியோ எடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் இந்த வீதிகளை பற்றி சொல்லி கொண்டிருக்கும் போது வீடியோ எடுத்து நான் சொன்னேன், கதைக்கும் போது வீடியோ எடுக்க தேவையில்லை, நிப்பாட்டுங்க. இல்லை இல்லை வீடியோ எடுக்கணும். இவர்கள் வேணுமென்றே இந்த முறைப்பாட்டு இதை செய்வதற்காக தூண்டுதலாக செய்து அதற்கான ஒரு பழி சுமத்தலை செய்வதற்காக இந்த பெண் வேட்பாளர் பெண் உறுப்பினர் செய்யப்பட்ட வேலை. இதை இப்பொழுது நான் தனக்கு அடிக்க வந்ததாகவும் அதை போலீசாரிடம் முறையிட்டிருக்கின்றார். அது போலீசாரிடம் இருந்து எனக்கு இன்னும் இதுவரைக்கும் அழைப்புதல் கிடைக்கவில்லை. அதே போன்று கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு கடிதங்கள் கொடுக்கப்பட்டதாக அறிகின்றேன். உண்மையில் ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை என்றால் என்ன, எவ்வாறான சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவோ இல்லாட்டி போலீசார் எங்களுடைய விசாரணைகள் செய்வதன் மூலமோ அதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் இவர்கள் தேசிய மக்கள் சக்தி வலிகாமம் வடக்கிலே எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களையும் செய்ய முடியாது திண்டாடுகின்ற நேரத்தில் எங்களுடைய சபை கிட்டத்தட்ட இந்த குறித்த காலத்துக்குள் ஆறு மாத காலத்துக்குள்ளே பெருமளவான நிதிகளின் அபிவிருத்தி திட்டங்களை செயற்படுத்தி வருவது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமை. சபையில் தீர்மானங்கள் எடுக்கும்போது ஒன்றிணைந்து தீர்மானங்கள் எடுப்பதும் சபைக்கு வெளியிலே சென்று அதை விமர்சிப்பது, குறிப்பாக தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்திற்கு சகலருமே அவர்களுடைய உறுப்பினர் தான் நீங்கள் இந்த போராட்டத்தை செய்யுங்கள், நாங்களும் பங்கு பெற்றுவோம் என கூறிய போதும் பின்னர் அந்த விகாரை செயற்பாட்டுக்கு வராமல் ஏற்கனவே போலீசாரால் காங்கேசன்துறை பீச்சிலே கிளீனிங் செயற்பாடு ஏற்படுத்தப்பட்டிருந்த செயற்பாட்டை தங்களுடைய செயற்பாடாக மாற்றி அதை அறிவித்து ஊடகங்களும் தெரியப்படுத்தியிருந்தார்கள். இவ்வாறாகவே சபையின் இரட்டை முகங்களை தமிழ் மக்களை காட்டிக்கொண்டு தாங்கள் தமிழ் மக்களுடைய சிங்கள மக்களை விடுதலை போராளிகளாக இருந்தது போல தமிழ் மக்களுக்கும் இவ்வாறான செயற்பாடை செய்வோம் என்று சொல்லிக்கொண்டும் இன்று வரை மக்களுடைய காணிகளை விடுவிக்காமல் இருந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடு, குறிப்பாக வடபுலத்திலே பிறவும் பிரச்சனைக்குரிய பிரதேச சபை வலிகாமம் வடக்கு பிரதேச அங்களுடைய செயற்பாடுகள் எங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமையில் கூட இருக்கின்ற எங்களுடைய சபை சிறப்பாக இயங்கு என்பதை தடுக்கிறதுக்காக இவ்வாறான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் இவர்கள் செய்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்கள் மக்களுடைய பிரதேச அபிவிருத்திகளையும் மக்களுடைய காணி விடுவிப்பும் தொடர்ச்சியாக எங்களுடைய இருக்கும். இன்றைய கூட இன்னொரு முகநூலை பார்த்து அவர்களுடைய உறுப்பினர் போட்டிருக்கின்றார். ஞாயிற்றுக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்ட தவிசாளர் வேலி அடைப்பதற்கான ஒப்பந்தத்தை கோரி தங்களிடம் வருமாறு கேட்டிருக்கிறார். ஒரு தவிசாளர் ஒப்பந்தங்களை செய்ய முடியுமா? ஒப்பந்த வேலைகளை செய்ய முடியுமா? தெரியாத ஒரு எல்போர்ட் உறுப்பினர்களை கொண்டு வந்த இந்த தேசிய மக்கள் சக்தி இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை தடுப்பதன் ஊடாகவும் இல்லாத என் மீது சேறு பூசுவதன் ஊடாகவும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி திட்டங்களை தடுக்க முடியாது. ஆனாலும் குறித்த வீரபத்திரர் ஒழுங்கை வீதியானது பின்னர் எங்களுடைய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் வந்து அவருடைய தொழில்நுட்ப உத்தியோகம் வந்து பார்வையிட்டு அது ரீதாரிங் செய்கிறது சரியான விஷயம், அதை செய்யலாம் என்று சொல்ல போது அதையும் தடுத்து எதிரம்பெருமாக கழித்த போது நாங்கள் அந்த வீதியினுடைய ரீதாரிங் செயற்பாட்டை நிறுத்தியுள்ளோம். அந்த ரீதாரிங் செய்தால் இன்னொரு பத்து வருடங்களுக்கு அந்த வீதி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எல்ஜிடபிள்யூ திட்டத்தில் போடப்பட்ட வீதி இந்த ப பத்து பதினோரு வருடங்களாக இந்த ஒரு மீள் தாரிடல் இல்லாமல் இருக்கிற இவ்வாறான செயற்பாடுகளுக்கு மூலம் இன்னும் இல்லாமல் நாங்கள் அந்த வீதியை நிறுத்திவிட்டு இப்பொழுது ஐயனார் வீதிக்கு அதுக்கான நிதி ஏற்பாட்டுக்கான ஏற்பாட்டை மாற்றி அமைத்திருக்கிறோம். ஆகவே இவர்கள் அபிவிருத்தி திட்டங்களை தடுத்தாலும் இந்த மக்களின் நன்மை கருதி நாங்கள் எங்கள் அபிவிருத்தி திட்டங்களை செய்வோம்.
இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது தேசிய மக்கள் சக்தியினுடைய மேல்மட்டத்தால் இவ்வாறான அழுத்தங்கள் அவர்களுக்கு செய்ய சொல்லி விடுக்கப்படுகிறது என்று நினைக்கிறீர்களா?
நிச்சயமாக மேல்மட்ட கட்சியினுடைய மேல்மட்டங்களுடைய அழுத்தங்களை வைத்த ஏனென்றால் எங்களுடைய கூட்டங்கள் நடைபெறும் போது பின்னாலே பார்வையாளர்களாக இந்த பகுதியினுடைய தேசிய மக்கள் சக்தியின் ஒருங்கிணைப்பாளர்கள் பின்னுக்கு இருந்து அவர்களை தூண்டுதல் செய்து கொண்டிருப்பார்கள். செய்தும்போது அவர்கள் தேவையில்லாத வா வாச தர்க்க வேறுபாடுகளில் ஈடுபடுவது சபையின் நடவடிக்கையில் நீங்கள் அவதானித்தால் விளங்கும். கடந்த கூட்டத்தில் கூட இந்த பெண் உறுப்பினர் இன்னொரு உறுப்பினருடைய கதைத்துக் கொண்டிருக்கும் போது தானாக விளங்கெழும்பி தேவையில்லாத முரண்பாடு ஏற்பட்டதற்கு ஏற்படுவதற்கு வழி சமைத்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறான நிலைமைதான் இங்கு மேல்மட்டத்தினுடைய தூண்டுதல்களை ஏற்படுத்தி செய்து எங்களுடைய பிரதேச அபிவிருத்தியை தடுப்பதற்கும் எங்களுடைய நிர்வாகங்களை குழப்புவதற்குமான நடவடிக்கைகளை அவர் ஈடுபட்டு வருகின்றார்.
எல்லாரும் டாக்ஸ் பேயர்.
ஆமா,
நீங்கள் பிரதேச வந்து உங்களோட பிரச்சனை சொல்லலாம்.
ஒரு முறையில சொல்லலாமா?
தனியா வரக்கூடாது, கூட வர வரவங்க இல்லை. உங்களை தேவையில்லையோ எழுதித்தாங்க, நாங்க நிப்பாட்டி.
நாங்கள் அப்படி சொல்ல
உங்களுக்கு நாங்கள் ரோட்ல
இல்ல இல்ல
சார்,
வேணாம்னு
அதான் சொன்னேன்.
செய்யற வேலை
சொல்லலாம
இல்ல
செய்யணும்.
போறது ஒழுங்கா போட
அரைவாசியா போடு.
இல்ல இல்ல அரைவாசி போட இது எஸ்டிமேட் எல்லாம் அப்ரூவ் பண்ணி வந்து இதுதான்
அரைவாசியா போட நீ
இந்த இந்த நாட்டை போட்டுட்டு அதுக்குள்ள ஒரு பத்து மீட்டரை போட்டுட்டு மிச்சம் போடல.
வேலை.
அப்ப மிச்சம் ஆக்கள் எங்க எங்கால போறது?
என்ன என்ன எங்க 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 பத்து மீட்டர் ஓட்டு, எங்க பத்து மீட்டர் ஓடுறது, எங்க எங்க ஆறு?
பத்து மீட்டர் ஆளுங்க எங்க அவரை கூப்பிடுங்க, வாங்க சொன்னவர சொல்லுமா இருக்கா?
ஆமா, நான் முழு ரோட்டு நான் தான் அந்த வெள்ளத்துக்கு ரெண்டு போட்டு எங்க அப்ப இல்ல இல்ல உங்களுக்கு தெரியும் தானே, நான் அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருக்க தான் அந்த ரோட்டு அவ்வளவும் செய்து விட்டாங்க.
நான் காசு அங்கால போடவே இல்லை. அவளை அளந்துட்டு விட்டுட்டு அவ்வளவு செய்யலாம்.
வெள்ளம் இருக்க அந்த வெள்ளத்தாச்சி விழுந்தெழும்பினாக்கு வந்து செய்து விட்டாங்க. மிச்ச ரோடு அங்கால போயிடல. ஏன்னா அங்கால பின்னு போறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல இல்ல ரெக்கார்டிங் அங்கால அரைவாசி செய்யலாம்.
இல்ல இல்ல சொல்றா கேளுங்க வந்து அப்ப இல்ல இல்ல சொல்றா கேளுங்க வந்து இந்த வருஷம் வெள்ளத்து இதுதான் செய்யலாம்.
செய்யறதுக்கு அதுக்கே இல்லையான்னு நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் இது வெள்ளம் பாய்ச்ச ரோடு அந்த அரகேசர் செய்யறோம், முழுவடாவும் செய்யலாம், செய்யக்கூடிய செய்யலாம்.
இது வந்து இது வந்து வெள்ள வெள்ளத்தால ஒரு வட்டம் இது
இல்ல என்னண்டா இது
அது என்னண்டா என்னண்டா
செய்.
நீங்க ரெக்கார்டிங் போகட்டா இது இதுக்கு இதே சரியா
என்னண்டா சேமன் என்னண்டா இதுக்கு டூ மில்லியன் ஒதுக்கினது.
ஆ
ரெக்கார்டிங் இதுல போட்டு புரிய
டூ மில்லியன் தான் இந்த இது இந்த ஏரியாவுக்கு ஒதுக்கினது.
ம்
அப்ப அளந்து கொண்டு போய்க்கல எழுநூத்தி சொச்ச மீட்டர் கிடக்கு, எண்ணூத்தி சொச்ச மீட்டர் செய்யலாம். அதால அங்கால நூறு மீட்டர் கிட்ட அதுல செய்யப்பட போகுது.
ஆ
அப்ப அதுதான் செய்யப்பட போகுது.
கைவிட போகுது. அங்கால மிச்சம் விட்டு வர விட்டுருவீங்க.
என்னண்டா இருபது லட்சம் தான் ஒதுக்கினார்.
இல்ல இல்ல
ஒன்றியமா
அப்ப ஒதுக்கின காசு என்னடா வீணாக்குறதா?
ரீடாரிங் என்ன அண்ணா வேலை இல்ல ரீடாரிங்.
ரீட்டாரிங் தான் என்ன?
ஆனா வேற ஒண்ணு மற்ற ரோட்டுக்கு இவன் இந்த கேட்டு இந்த பட்ஜெட்ல காசு ஒதுக்கிறாரு.
ஐயோ, இங்க நீங்களே சொல்லுங்க, இதுக்கு என்ன ரெக்கார்டிங் போடுவீங்க?
ஏ
இதெல்லாம் எவ்வளவு செய்யணும்?
அண்ணா அண்ணா இந்த ரோட்டை அப்படியே விட்டாங்க உடைஞ்சு போகும்.
இப்ப நீங்கள் இனி அடுத்த வெள்ளத்துக்கு அரிசி கொண்டு போவோம்.
சரியா வந்து நிக்கிறீங்களா? இல்ல இல்ல என்ன செய்வீங்க? இது வரைக்கும் என்ன செய்வீங்க?
அது.
ஐயா,